அது ஒரு மலையடிவார கிராமம். அந்த கிராமத்தில் வசித்து வந்தவர் தான் வேலு. அவர் ஒரு தேன் வியாபாரி.
தம்பி வேலு, இந்தா பாத்திரம், 2 படி தேன் ஊத்தப்பா. இன்னைக்கு உன்கிட்ட தேன் வாங்க தான் நான் இவ்வளோ தூரம் நடந்து வந்தேன். வாங்கய்யா, இதோ எடுத்து தரேன். இன்னைக்கு கிடைச்ச நல்ல கொம்பு தேனே நான் தரேன். அதுல நல்ல மருத்துவ குணமும் இருக்குது. நீ இதெல்லாம் சொல்லணுமா தம்பி? நான் உன் தாத்தா காலத்துல இருந்து உங்க குடும்பத்துக்கிட்ட தான் தேன் வாங்குறோம். அப்போ இருந்து இப்போ வரைக்குமே உங்க தேனோட சுவையும் குணமும் ஒரு துளி கூட மாறல. அதனாலதான் கண்ணை மூடிக்கிட்டு உன்கிட்டயே வரோம்.
வேலுவின் மனைவி வள்ளி அதே கிராமத்தில் தயிர் விற்பனை செய்து வந்தாள். வள்ளி தயிர் சட்டிகளுடன் வீடு திரும்புகிறார். வேலு தேன் விற்ற காசை எண்ணிக்கொண்டிருக்கிறான். அவன் முகம் சோர்வாக இருக்கிறது. என்னங்க, இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருந்துச்சு? சந்தையில கூட்டம் அதிகமா இருந்ததா?
கூட்டம் இருந்துச்சு வள்ளி. ஆனா சுத்தமான தேனோட அருமை சில பேருக்கு புரியல. கடையில விற்கிற கலப்பட தேன் கம்மி விலைக்கு கிடைக்குதுன்னு அங்கேயே போறாங்க. இன்னைக்கு வித்த காசு இதுதான்.
நானும் ஊர் முழுக்க நடந்து தயிர் வித்துட்டு தான் வந்தேன். இது நம்ம அன்றாட சாப்பாட்டுக்கே சரியா இருக்கும் போல இருக்கே.
அதுதான் என் கவலையும் வள்ளி. காலையில அந்த பெரியவர் என் நேர்மையை பத்தி பேசும்போது எனக்கு பெருமையா இருந்தது. ஆனா மனசுக்குள்ள ஒரு பாரம். நம்ம பிள்ளைகளை நல்லா படிக்க வைக்கணும், அவங்களுக்கு நல்ல எதிர்காலத்தை அமைச்சு தரணும்னு ஆசைப்படுறேன். முக்கியமா நம்ம பொண்ணுக்கு கல்யாணத்துல நல்ல சீர்வரிசை செய்யணும். அது ஒரு அப்பாவா என் பெரிய ஆசை. ஆனா இந்த வருமானம் அதுக்கெல்லாம் போதுமானதா இல்லைன்னு நினைக்கும் போதுதான் நெஞ்சு வலிக்குது.
கவலைப்படாதீங்க, எல்லாமே ஒரு நாள் சரியாகும். வாங்க சாப்பிடலாம். வேலுக்கு காசி என்ற நெருங்கிய நண்பர் இருந்தார். காசியும் தேன் வியாபாரம் தான் செய்து வந்தார். சமீப காலமாக கிராமத்திற்கு வெளியே நகர சந்தையில தேனுக்கு நல்ல விலை கிடைப்பதாக கேள்விப்பட்ட காசி வேலுவை அணுகினார்.
ஏண்டா வேலு, இன்னும் ஏண்டா இந்த சின்ன சந்தையில உக்காந்துருக்க? வாயா, நம்ம ரெண்டு பேருமே பெரிய நகரத்து சந்தைக்கு போகலாம். அங்க ஒரு கிலோ தேனு இங்க விற்கிறத விட 3 மடங்கு விலை போகுமாண்டா. எனக்கு என் கிராம மக்கள் போதும் காசி. அவங்களுக்கு தரமான தேனை கொடுத்து என் பொழப்ப நான் பார்த்துக்கிட்டாலே போதும். என்ன வேலு, இன்னும் பழங்காலத்து ஆளாவே இருக்கியே. பொடுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு பழமொழியை பேசிட்டு இருந்தா காலத்துக்கும் இப்படியா தாண்டா கிடக்கணும். கொஞ்சம் சுதாரிச்சு பொழைக்க தெரிய வேண்டாமாடா உனக்கு? இல்லடா, இருக்கிறத வச்சு நிம்மதியா ஓடிக்கிட்டு இருக்கு. எதுக்கு தேவையில்லாத ஆசை?
என்ன வேலு, இப்படி பொழைக்க தெரியாத ஆளாவே இருக்கிற? அதிகமா சம்பாதிச்சா உன் பையன் பெரிய காலேஜ்ல படிக்கலாமே, உன் பொண்ணுக்கு அதிக சீர்வரிசை பண்ணலாமே. பேராசை இல்லாம எப்படி வேலு வாழ்க்கையில முன்னேற முடியும்? நீ சொல்றதும் சரிதான். பெத்தவங்களா அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரணும் தான். அப்புறம் என்னடா யோசனை? சரி கிளம்பு. நாளைக்கு காலையிலே நம்ம ரெண்டு பேரும் நகரத்து சந்தைக்கு போறோம். அங்க போனாதான் பெரிய லாபம் பார்க்க முடியும்.
நகர சந்தையில் வியாபாரம் சூடு பிடித்தது. ஆனால் காசி ஒரு சூழ்ச்சி செய்தார். அதிக லாபம் பார்க்க வேண்டும் என்பதற்காகவே அவர் தன் தேனில் வெல்லப்பாகுவை கலக்கத் தொடங்கினார்.
இதோ பாரு வேலு, இந்தா இந்த வெள்ளைப்பாக 1 கிலோ தேன்ல கலந்து விடு. 1 கிலோ 3 கிலோவாக மாறும். லாபம் கை மேல வரும். வேண்டாம் காசி, என் தேனை நம்பி வாங்குறவங்கள ஏமாத்த என் மனசாட்சி ஒத்துழைக்காதுடா. டே வேலு, இன்னமும் கிராமத்து தர்மத்தை பேசிக்கிட்டே இருந்தா முன்னேற முடியாதுடா.
ஆனா 2 மடங்கு லாபம் கண்ணை மறைக்கவே அவர் தயக்கத்துடன் குறைந்த அளவு கலப்படம் செய்ய ஆரம்பித்தார். சிறிது காலத்தில் வேலுவும் காசியும் நகரத்தில் பெரிய லாபம் ஈட்டினர். ஒரு முறை கிராமத்திலிருந்து தயிர் விற்க சென்ற வள்ளி தனது கணவர் கடையில் வெள்ளப்பாகு டப்பாவை பார்த்தார். ஏங்க, நம்ம தேன் சுத்தமானது தானே? இத்தனை நாளாகவும் சுத்தமான தேனை தானே விற்றோம். இன்னைக்கு ஏன் இந்த வெள்ளைப்பாகு டப்பாவை கடையில் வச்சுருக்கீங்க? இது நம்ம தொழிலுக்கு நியாயமாக எனக்கு தோணலைங்க.
உனக்கு என்ன தெரியும் வள்ளி, இது வியாபார தந்திரம். நீ உன் தயிரை விற்கிற வேலையை மட்டும் பாரு. நான் சம்பாதிக்கிற காசு யாருக்காக? உன்னோட பிள்ளைகளோட எதிர்காலத்துக்காக தானே.
வள்ளி மனம் உடைந்து போனார். பணத்தால் மகிழ்ச்சி இல்லை, மாறாக குடும்பத்தில் சண்டையும் நிம்மதியின்மையும் உருவானது. வேலுவின் பிள்ளைகள் தந்தையை பார்ப்பது குறைந்து போனதால் சோகமாக இருந்தனர். ஒரு நாள் ராமாபுரத்தின் முக்கிய பண்ணையார் வேலுவை தேடி வந்தார்.
வேலு, என்னப்பா ஆச்சு உன் தேனுக்கு? போன மாசம் வாங்கின தேன்ல அந்த சுவையே இல்லை. உங்க அப்பா காலத்துல வாங்கின தேனு மணக்கும். இப்ப வாங்கினது வெறும் இனிப்பு தண்ணியா இருக்கு. இனிமே நான் உன்கிட்ட தேன் வாங்க மாட்டேன்.
கிராமத்து மக்கள் ஒவ்வொருவராக வேலுவிடம் குறை சொல்ல தொடங்கினர்.
வேலு ரொம்ப மாறிட்டான். அவன் தேன்ல கலப்படம் பண்றான்.
என்ற அவப்பேறு கிராமம் முழுவதும் பரவியது. ஒரு நாள் வேலுவின் கடைக்கு வியாபாரம் குறைந்தது. அவர் வீட்டுக்கு சென்றபோது அவருடைய மகன் முரளி,
அப்பா, எங்க வாத்தியார் சொன்னாரு, நேர்மை இல்லாம சம்பாதிக்கிற பணம் நிலைக்காதுன்னு. நீங்க ஏன் எல்லாரையும் ஏமாத்துறீங்க?
என்று கேட்டான். மகனின் இந்த வார்த்தையை கேட்டு வேலு கண்ணீர் விட்டு அழ ஆரம்பித்தார். வேலு உடனே காசியிடம் ஓடினார்.
காசி, நிறுத்து. இந்த லாபம் வேண்டாம். இந்த கலப்படம் என் நிம்மதியை கெடுத்துருச்சு. என் குடும்பத்துல சந்தோஷம் போயிடுச்சு. இனிமே நான் நேர்மையாக தான் தேன் விற்க போகிறேன். இந்த கதையோட நீதி என்னவென்றால், நேர்மையே நிலையான செல்வம். குடும்பத்தின் மகிழ்ச்சியையும் மக்களின் நம்பிக்கையும் இழந்து சம்பாதிக்கும் பணம் ஒருபோதும் உண்மையான செல்வமாகாது. உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.